யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பதிவு வந்து பார்த்திங்கன்னா சனி பிரதோஷம். இதை வந்து சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சனி மகா பிரதோஷத்தில் வந்து நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு கொண்டு வந்தால் என்னென்ன நம்மளுக்கு முதல்ல ப்ளஸ் கிடைக்கும், அதில் நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்றது வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். இது வந்து ரெண்டு பதிவாக வரும். முதல் பதிவு வந்து இந்த விரதம் நம்ம வந்து பிரதோஷத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ரெண்டாவது பதிவு வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன இந்த பிரதோஷத்தன்னைக்கு தானங்கள் கொடுத்தா அவங்களுக்கு வந்து நன்மை, என்னென்ன தானம் கொடுக்கணும் நம்மளுக்கு வந்து சகல சௌபாகியம் கிடைக்க அப்படின்றது ரெண்டாவது பதிவில் வரும். முதல்ல இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து மற்ற பிரதோஷத்தை விட இந்த பிரதோஷத்துக்கு வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு கொண்டு வந்தால் நம்மளுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடைகள், அதே போல் வந்து பல இன்னல்கள், இந்த மாதிரி எல்லாமே நீங்கி சகல சௌபாகியமும் கிட்டும். இந்திரனுக்கு நிகரான செல்வம் செழிப்பு எல்லாமே நம்மளுக்கு பொழிக்கும். அதே போல் வந்து முக்தி கிடை கிடைக்கக்கூடிய ஒரு பிரதோஷம் எதுனா சனி பிரதோஷம் தான் வந்து நம்ம லைஃபுக்கு வந்து முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பிரதோஷம். இந்த சனி பிரதோஷத்தன்று நம்ம செய்ய வேண்டிய முதல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருக்கணும். இந்த சனி பிரதோஷத்துக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இந்த பிரதோஷத்துக்கு நம்ம இன்னொன்று என்ன செய்யலாம் அப்படின்னா நந்தி பகவானோட அபிஷேகத்தை பார்க்கணும். ரெண்டாவது, இந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருளை வந்து நம்ம வாங்கி தரலாம். விபூதி, பஞ்சாமிரத்துக்கு பழங்கள், இளநீர், கரும்புச்சாறு, அரிசி மாவு, அபிஷேக பொடி, மஞ்சத்தூள், சந்தனம், இந்த மாதிரி வந்து தேன், இந்த மாதிரி விஷயத்த வந்து நம்ம வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட முன்ஜென்ம பாவங்கள் வந்து விலகும். இப்போ முன் போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவம் தான் நம்மளை இந்த மாதிரி வாட்டி வதைக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த பாவங்கள் விலகிறதுக்கான ஒரு விஷயம் வந்து இந்த சனி மகா பிரதோஷம். இந்த சனி பிரதோஷம் அன்னைக்கு விரதம் இருந்து இந்த மாதிரி பண்ணின்னு வந்தால் நம்மளோட பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதே போல் வந்து சனீஸ்வரனோட தாக்கங்கள் இருக்கிறவங்க வந்து இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சாத்திக்கிட்டு, அதே போல் சிவபெருமானுக்கு வில்வத்தில் வந்து மாலை, இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் சாத்தின்னு வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சனி பகவானோட அந்த தாக்கங்கள் வந்து குறையும்.
அடுத்த ஒரு பாயிண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதனால வந்து நம்மளுக்கு நோய், துன்பங்கள், துயரங்கள் என்ன இருந்தாலும் அது வந்து இந்த சனி மகா பிரதோஷத்தில் நீங்கிடும். மற்ற பிரதோஷத்தோட இந்த பிரதோஷத்துக்கு வந்து பவர் ஜாஸ்தி. இன்னொன்று வந்து சிவபெருமானை வந்து இந்த பிரதோஷ காலத்தில், அதாவது சனி மகா பிரதோஷத்தன்று நந்தி பகவானுக்கு அந்த ரெண்டு கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் தான் அப்பன் சிவனை வந்து நம்ம தரிசிக்க வேண்டும். அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் நம்ம சிவபெருமானை தரிசிக்கிறது வந்து அவ்வளோ விசேஷம். காரணம் என்னன்னா, அந்த நாலரைலேருந்து ஆறு வந்து அவர் ஆடின அந்த ருத்ர தாண்டம் வந்து அந்த இதில் தான். ஸோ அதனால வந்து அந்த இரண்டு கொம்புக்கு நடுவில் வந்து சிவபெருமானை தரிசிப்பது வந்து ரொம்பவும் நல்லது. அதே போல் வந்து இன்றைய தினம் நீங்கள் விரதம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது சிவாலயங்களை தரிசித்ததுக்கு சமம். விரதம் இருந்து, அதாவது நான் இன்னைக்கு சனி பிரதோஷம், நான் அதனால் விரதம் இருக்கேன்னா, இந்த விரதம் இருந்து நம்ம பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலை போய் சிவனை வந்து அந்த பிரதோஷ காலத்தில் தரிசித்தா நூற்றி இருபத்த நூற்றி இருபது சிவாலயங்களை சென்று வழிபட்டதுக்கு சமம். அதனால வந்து இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நீங்கள் வந்து விரதம் இருந்து சனி நம்ம ஈசனை வந்து வழிபட்டு, நந்தி பகவானை முதல்ல வழிபட்டுட்டு ரெண்டாவது ஈசனை வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அபிஷேகத்துக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களோட முன்ஜென்மங்க பாவங்கள் போகும். அதே போல் இந்த பிரதோஷ டைமில் வந்து சிவனுக்கு நடக்கிற விபூதி அபிஷேகத்தை நம்ம பார்த்தோமே ஆனால் நம்மளுக்கு ஏற்பட்டு என்று, அதாவது இப்போ ஏதாவது நோய் ஏற்பட்டிருந்தாலோ இல்லை நோய் ஏற்படுன்றது பயம் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தியாகும், நோய் வராது. விபூதி அபிஷேகத்தை பார்க்கும்போது முன்ஜென்மங்கள் பாவங்களும் போகும். இதை செஞ்சு விரதத்தை கடைப்பிடிச்சி நம்ம அப்பன் ஈசனை வந்து வழிபட்டு கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும், சகல சௌபாகியமும் கிட்டும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.